பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
எங்களுடைய வாக்குகளால தானே நீங்க பாராளுமன்றத்துக்கு போனீங்க.
போராட்டத்தில் ஈடுபடுறவைக்கு வந்து புலனாய்வு பிரிவினரால் வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுற வந்து
எத்தனை பேர் எடுக்கிறது, அவருக்கு சம்பளத்தை கொடுக்கிறது.
இனி அடுத்த பேட்ச் வர
யூனிவர்சிட்டில அளவு பிள்ளைகளை குறைங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்டா இல்லாம பண்ணுங்க.
இந்த இந்த அரசாங்கம் வந்த பிறகு இதோட எவ்வளவு ஆதாரம் போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
வறுமை கோட்டு கீழே இருக்கிறவனும்
அங்கே எங்கேயும் போலே பாஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க.
எனக்கு பிடிக்கும் டான்ஸ், நான் படிச்ச எல்லாமே முடிச்சிட்டேன் டான்ஸ்ல. ஆனா இந்த பாடம் ஃபீல்ட் வந்து சைக்காலஜி. எனக்கு என்ன வேலை தருவீங்க? அது முன்னுக்கு இருந்த கவர்மெண்டோ இல்ல இனி வர கவர்மெண்டோ இல்ல இப்ப இருக்கிற கவர்மெண்டோ அது இல்ல. ஆனா நீங்க வந்த கவர்மெண்ட் சார் நீங்க செய்யணும்.
சரி.
இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் வேலையில்லா பட்டதாரிகளின் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கடல் தொழில் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களும் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை சந்தித்திருக்கிறார்கள். அந்த காணொலி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
உங்களை விட கூடுதலாக நாங்கள் கரிசனை வந்து அது அது எங்களுக்கு தெரியும். சரியா? அது நான் சும்மா உங்களோட இந்த நேரத்தில் வந்து உங்களோட முகத்தை பார்த்து நான் சொல்கிறோம்னு இல்லை. சரியா? நாளைக்கு உங்களோட முகத்தை பார்ப்போம் நான். சரியா? அப்போ அதனால வந்து உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக இந்த மாதிரி போராட்டங்கள் இருக்குன்னா இந்த போராட்டங்களில் பட்டதாரிகள் கூடுதலாக வேலை வாங்கி கொடுத்துருப்பது யாரால? கூடுதலாக போராடி இருப்பது யாரால? கூடுதலாக கண்ணீர் போடப்பட்டிருப்பது யாரால? சரியா? அதுகளுக்கு அந்த போராட்டத்தை தலைமை தாங்கினாக்கள் தான் நாங்கள். அதனால நாங்கள் நிச்சயமாக பட்டதாரிகளுக்கு தொழில் வளம் வேலை வாய்ப்பு முன்னெடுக்கிற இந்த இந்த இதோட இந்த வழக்கு. அதனால இது எடுக்க வேணும். இது வாங்க நம்ம பார்க்கலாம்.
சொல்லி சொன்னா வந்து போராட்டத்தில் ஈடுபடுறவைக்கு வந்து புலனாய்வு பிரிவினரால் வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுற வந்து குற்றம் சாட்டி
புலனாய்வு பிரிவுகளில் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது அப்படின்னு புலனாய்வு பிரிவு வருமானு எங்களுக்கு சொல்லுங்க. அது அந்த காலம் முடிஞ்சு. சரியா? மாணவர்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை தடுக்கிறதுக்கு புலனாய்வு பிரிவோ சிஐடியோ முன்ன மாதிரி இராணுவமோ எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது இல்லை. அப்படி ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது உரிய ஆட்கள் வந்து எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
இந்த தொடர் இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக போராட்டம் செய்து கொண்டிருக்கணும்.
இல்லை இல்லை, அது சரி, அது அது சரி, அது அதான் அதுக்கு தான் சொல்றேன். தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறவர்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக உண்மையிலேயே பிந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்த அரசாங்கத்துக்கு பிரதிநிதித்துவம் செய்கிறது நாங்கள் தானே. இது நாள் வரைக்கும் இந்த பட்டதாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்க வந்திருக்கிறாங்களா? பதினாலு வேண்டி நான் சொல்றேன் என்னன்னு கேட்டால் இந்த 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 பிரச்சனைங்கிறது இருக்குங்கிறது உண்மை. இதை வேற வேற ஆட்களுக்கு சும்மா அந்த சும்மா அந்த விளையாட்டு பொருட்களாக விளையாட்டு பண்டங்களாக அங்கே எங்கேயும் போலே பாஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. அப்படி தேவையில்லை. நாங்கள் நிச்சயமாக இது சம்பந்தமாக கன்சிடர் பண்ணுவோம்.
நீங்கள் இப்போ உண்மையாக இப்படி பார்க்க எனக்கு கவலையாக கிடக்கு. என்னது நீங்கள் படித்து போட்டு ரோட்டில் நின்று யார் படம் செய்யறதுன்றது உண்மையாக கவலையாக இருக்குது. ஆனால் உலக அளவு வந்து அப்படி இல்லாத சூழல் இருக்கிறபடியால் நாங்கள் கட்டாயம் உங்களோட பிரச்சனையை நாங்கள் ஒவ்வொரு ஒரு மீட்டிங்லேயோ அமைச்சரை காணுகின்ற பொழுது எல்லாரும் காணுகின்ற பொழுது நாங்கள் கட்டாயம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
மற்ற
எங்களுக்கு எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கலாமோ அத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியே தீர்வோம்.
மற்ற சார்,
ஏன்னா நீங்களும் தயாராகும். இந்த போட்டி பரீட்சைகள் இருக்குது தானே, இந்த போட்டி பரீட்சையில் பாஸ் பண்ணுறது, கசட்டை பார்க்குறது, பேப்பரை பார்த்துட்டு எத்தனை பேருக்கு விண்ணப்பிக்கிறாங்க. முதற்கட்டமாக அந்த ஏழாயிரம் நாயக்கர் ஏழாயிரத்தி பேருக்கு கேட்டுக்க வேண்டாம். அதுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதெல்லாம் விண்ணப்பிக்குங்க. சரியா?
கிழக்கு மாகாணத்தில் சார் அந்த பட்டதாரிகள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த ஆளுநரால் ஒரு நம்பிக்கைக்குரிய வாக்குறுதிகள் வந்து கொடுக்கப்படுது. ஆனால் எங்களுக்கு வந்து அப்படி ஒரு நடைமுறை இல்லை.
அதை எங்கிட்ட தாங்க, அதை நீங்கள் இப்போ வந்து அமைச்சர்கிட்டயோ அல்லது எங்கள்கிட்டயோ தாங்கும். தந்தா நாங்கள் நீங்கள் கேட்டு பார்த்து தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு நாளும் இது சம்பந்தமாக சிந்திச்சு கொண்டே இருக்கிறோம். எப்படி உங்களுக்கு கதைக்கலாம், ஏமாத்துறதுக்கு இல்லை, நாங்கள் அந்த சக ஏமாத்துறதுக்காண்டி இல்லை. எங்களுக்கு எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், எத்தனை காடர் இருக்குன்றதை நாங்கள் இனங்கண்டு இந்த பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டோட எங்களுக்கு தெரிய வரும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி
இப்போ வடமாகாணத்தில் இருக்கிற பட்டதாரிகள் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நடைமுறையை ஒரு திட்டத்தை சார் நீங்கள் கொண்டு வரவும்.
கொண்டு வரலாம். என்னோட கதை எங்கோ கதைச்சு நாங்கள் ஒரு என்னோட ஃபோனில் கூட கதைக்கலாம். நீங்கள் கதைச்சு போட்டு எனக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது இமெயில் அனுப்பினா கூட நாங்கள் அவ்வளோத்தையும் பாறை கொடுப்பது நாங்கள் அதை அந்தந்த உரிய அமைச்சரோட கதைச்சு அல்லது அமைச்சர் அந்த ஆலோசனை சபையில் கதைச்சு இதுக்கான வாய்ப்புகளை நான் தேடலாம். எனவே நீங்கள் முயற்சியை கை விட்டுறாதீங்கோ, என்ன முயற்சியை விட்டுறாதீங்கோ. உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். சரிதானே?
வருடவரம் பார்த்தீங்கன்னா பட்டதாரிகள் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க தொடர்ந்து ப- பல வருட- வருடங்களாக. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொ- தொண்ணூறு விதமான ஆட்கள் பார்த்தீங்கன்னா கலைத்துறையை சார்ந்தவர்கள். இது என்ன திட்டமிட்ட ரீதியில கலைத்துறையையும் அல்லது தமிழர்களோட பண்பாடுகளை ஒடுக்குறதா பாக்குறீங்களா? என்னமா இதை பாக்குறீங்க? ஏண்டா கலைத்துறை என்ற இல்லை, கலைத்துறை தான் எல்லா விஷயத்துக்கும் முக்கிய பங்கு. யாழ்ப்பாண பண்பாடுகள் இருக்க போனா கலைத்துறை தான் முக்கியமான உண்டு. அப்படி இருக்கும்போது இங்கத்த
விளங்குது. கலைத்துறையில் நாங்கள் பட்ட படிப்புகளை மேற்கொள்கிறோம். ஆனால் அதுக்குரிய வேலை வாய்ப்பு வழங்குறதுக்கு அவ்வளோ பட்டதாரிகள் கொடுக்க இயலாது. அதுக்காகத்தான் நாங்கள் இந்த தற்போது சந்தை நிலவரத்துக்கு உள்ள சந்தை நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கல்வி திட்டத்தையும் தெரிவு செய்ய வேண்டும், பாடங்களையும் தெரிவு செய்ய வேண்டும். அதுக்காகத்தான் விஞ்ஞான காலத்துக்கு நாலு பாடத்தையும் தாண்டி அஞ்சாவது பாடம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ற பாடம் வந்தது ஆர்ட்ஸ் படிக்காத எண்ணிக்கையை குறைக்கிறதுக்காகத்தான். எனவே வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்றதுன்றது வேறு, எங்களோட கலை கலாச்சார பண்பாடு விழுமியங்களை பேணிக்கொள்றதுன்றது வேறு மாதிரி தான் அமையும் என்று நினைக்கிறேன். எனவே நாங்கள் தொழிற்சந்தைக்கு ஏற்ற மாதிரி தான் தொழிலாளர்களை தேவைப்படுத்த வேண்டும் வேலைக்காண்டி.
என்ன இதை நான் என்ன
அது என்னுடைய நிலைப்பாடு.
ஆனா எங்களுக்கு கலைப்படம் படிச்சாக்களுக்கு தானே வேலை இல்லையே ஆளுநர் சொல்லியிருக்கிறார். அது என்னத்துக்காண்டி அப்படி சொல்லியிருக்கார்?
சொல்லியிருக்கிறார் சார். கலைப்பிடம் படித்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் மிக குறைவுன்னு சொல்லியிருக்கார்
வேலை வாய்ப்புன்றது குறைவுன்னு சொல்லியிருக்கிறார்.
தெரியாது. ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு விளங்கணும்.
அடுத்தது எப்படி
இப்ப நீங்க சும்மா இந்த கூகுள்ல எல்லாம் பண்ணி பாருங்க, பண்ணி பார்க்க தெரியும் என்னென்ன துறைக்கு உலகத்துல வேலை வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி. சரி, அப்ப அதை நோக்கி தான் நாங்கள் நீங்க பட்டம் முடிச்சிருந்தாலும் அடுத்த மாஸ்டர் பட்டத்தையோ அல்லது டிப்ளோமாவையோ நீங்க இப்ப இதுக்காண்டி சொல்லல, நான் உங்களுக்கு உங்களோட மேலதிகமான வளர்ச்சிகளுக்காண்டி தற்போது சந்தையில இருக்கிற உலக சந்தையில் இருக்கிற தொழில் முயற்சிகளை நோக்கி நீங்க நகர வேணும். என்ன அதை நீங்க
ஆனா எத்தனையோ கார்டர் நாங்கள் அறிஞ்ச இடத்துலயே இருக்குது.
ம் அது சம்பந்த தகவலை கேட்டுதாங்க.
அப்ப நாங்க அதை சொன்னாங்க ஆளுநர்கிட்ட. ஓ நாங்க சொன்னோம் நாங்க அப்படி இருக்குதுன்னு சொல்ல நீங்கள் எடுத்தாங்க தான் கேட்கணும். இப்ப நாங்கள் எடுக்கிறது நமக்கு அவிய தாங்களா எடுக்கிறது இல்லை நல்லது சார்.
நாங்கள் திணைக்களங்கள்ட்ட கேட்போம்.
ஓ இப்ப நாங்களா என்ன என்னுடைய ராமா சார் படிப்பிச்சவர் அவரே ரெண்டு கிலோஜில படிப்பிக்கிறார். அப்படி மியூசிக் எல்லாம் படிப்பிக்கிறேன், கார்னர்ல படிப்பிக்கிறேன். அப்ப நாங்கள் அறிஞ்ச கார்டரே இருக்கிறேன் அவ்வளோ கார்டரையும் தாங்கள் எடுத்துட்டு அதுக்குள்ள அப்ப எங்களுக்கு தரலாம் தானே சார்.
இல்லை, இது சம்பந்தமாக நீங்க நான் உங்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்ன, நான் அப்படித்தான் மந்திராங்க, உங்களை மாதிரி தான் மந்திராங்க, சரிதானே? அப்போ இப்படி நீங்க நிற்க தேவையில்லை உண்மையிலேயே. ஏனென்றால் அது எனக்கு பார்க்க கவலையாக இருக்கேன்டா, எப்படியோ நாங்கள் உங்களுக்கு வேலையை பெற்றுக் கொடுக்க வேணும், அல்லது ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்க வேணும்.
என்ன சார் என்னடா அழுத்தத்தை
ஆறு வருஷம் ஆயிட்டு சார்.
அரசாங்கத்திலேயும் சரி, இல்லை இல்லை அரசாங்க
கொடுக்கறதுக்காக தான் சார் இப்படி ஒரு தாக்கத்தை
என்னடா இதன் மூலம் இப்ப கலைத்துறைய
விளங்குது, அரசாங்கத்திலேயும் சரி. இப்போ கன பேர் எங்களுக்கு தொடர்ந்து இரவு காலமெல்லாம் போன்ல அடிச்சு கதைப்பாங்க, இதை பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா, எங்களுக்கு நித்திர வர இல்லைன்னு சொன்னா அந்த பிரச்சனையை பார்க்கணும் இந்த பிரச்சனையை பார்க்கணும்னு சொல்லி. எனவே நாங்கள் உங்களை நீங்கள் இப்படி இப்படி கதைக்கிறது அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் தயவு செய்து எங்களோட கதைங்கோ, கதைச்சு துற தொடர்ந்து தகவலை தாங்கோ, தரவை தாங்கோ.
சார். என்னண்டா இப்ப நாங்கள் வந்து ஆளுநர்கிட்ட கேட்டது நீங்கள் வந்து பட்டதாரிகளினுடைய டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் எடுங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறார்.
டீட்டெயில்ஸ் எடுக்க சொல்லி ஓ
என்னண்டா நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி தாங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறார் எங்களை தர சொல்லி.
எங்களை திரட்டுமா மட்டும் கேட்கிறார்.
அது சரி, இப்ப நாங்கள் கலெக்ட் பண்ணி கொடுத்தாலும் அரசாங்க கவர்மெண்டால வந்து எடுக்கிற மாதிரி ஒரு சரியான முறையில வராதுதானே சார். அப்ப அதைத்தான் நாங்கள் இப்ப கூடி கேட்டுக்கொள்றோம். அப்படி எடுக்கல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தன்மை உண்டு.
ஓ எங்களோட கச்சேரியில பதியலை இன்னும்.
இருக்குதானே?
ஆனா நாங்க பட்டுத்தறியல் முடிச்சதுக்கு இன்னும் பதியலை. ஆனா இப்ப பட்டுத்தறியல் டீட்டெயில் டீட்டெயில்ஸ் வந்து இங்க இந்த எடுக்கலாம் தானே. இப்ப கவர்மெண்ட் எடுக்கலாம், எடுத்து போட்டு அதுக்குரிய குவாலிஃபைட்டான வேலையெல்லாம் எங்களை தரலாம் தானே சார். எங்களை நாங்களும் அப்படி இருந்து நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் கொடுத்த நாங்கள் வாழ்ந்துட்டு இளங்கோவன் சார் கதைச்சு நாங்கள் மற்ற ஜனாதிபதி சாருக்கு அர்ஜுனா சார் மூலமா கதை அனுப்பி இருக்கிறோம். ஆனா அவ்வளோத்துக்கு உரிய பதிலும் ஒன்றும் வரையில்லை எங்களுக்கு.
அது சம்பந்தமாக நான் கதைப்பேன், தொடர்ந்து கதைச்சு கொண்டு இருப்போம்.
ஒரு இறங்கி வர முடியுங்க ரிக்வெஸ்ட் பண்றாங்க.
சார் வாங்க, நாங்கள் எவ்வளவு எங்களுடைய வாக்குகளால தானே நீங்க பாராளுமன்றத்துக்கு போனீங்க.
முடிஞ்சு அடைக்க மாட்டீங்க. உண்மையா போ உண்மையா உண்மையா போட்டு அடிக்காரே.
எங்களுக்கு பதில சொல்றதுக்கே இப்படி என்ன? நாங்கள் இங்க பாருங்க, நாங்கள் இந்த வெயிலுக்கு மழை எல்லாத்துக்கும் மழை நிக்கிறோம் தானே. எங்க பிரச்சனையை கதைக்கிறதுக்கு நீங்க இறங்கி வந்து கதைக்கலாம் தானே சார்.
சொல்லுங்க, எப்படி?
ஒரு தடவை எங்களை கண்டிக்காம போறீங்க.
வணக்கம். சொல்லுங்க, உங்களை அடிக்கடி பார்த்துட்டு இருந்தேன், மீடியால பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படிங்க அப்படிங்க.
சொல்லுங்க,
ஆறு வருஷமா அரசாங்கம் ஒரே மாதிரி சொல்லி வேலை தருவோம் தருவோம் தருவோம்.
ரைட், இப்போ நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்கும். சரி, எல்லாருக்கும் வணக்கம்.
மாணவர்களை உருவாக்கினீங்களா?
வணக்கம். இப்படி கச்சேரிக்கு முன்னால் நின்று ஒரு கவரை செய்திருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக சேர்ந்து வாரீங்கள். நான் மீடியாவில் பார்த்து கொண்டு தான் வாரேன். எனவே இப்போ அரசாங்கம் சரிதானே? எனவே கடந்த காலத்தில் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பொறுப்பு கூற மாட்டோம். ஏன்னு சொன்னால் கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், கொரோனா வந்தது, மற்றது பொருளாதாரம் வந்தது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வட்டத்துக்கு இருக்குதுன்னு சொன்னால் ஐஎம்எஃப் வட்டத்துக்கு இருக்குது. எனவே நிதி சேகரிக்கிற சம்பந்தமாக கன பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட நாங்கள் இருக்கிற விடயம் என்னென்னா, உங்களோட முகத்தையெல்லாம் பார்க்குற பொழுது படித்து போட்டு நீங்கள் வேலை எதிர்பார்க்கிறது நியாயமானது, நாங்கள் பிழை கூற இல்லை. எனவே நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களோட தொடர்பை பேணுங்கோ, தொடர்பை பேணி இந்த தகவலை எங்கள்கிட்ட தொடர்ந்து தந்துருங்கோ, அடிக்கடி எங்களோட ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருங்கோ. நாங்கள் ஒவ்வொரு முறையும் அமைச்சரை சந்திக்கின்ற பொழுது, பொது நிர்வாக உள்நாட்டில் அமைச்சரையோ அல்லது பிரதம மந்திரி சந்திக்கின்ற பொழுதோ இது விஷயத்தை நான் கட்டாயம் சொல்கிறோம். ஆலோசனை குழுக்களில் கூட நாங்கள் கலந்து கொள்கிறோம்.
அன்னைக்கு பிரசிடென்ட் நாங்கள் அமைச்சர் அமைச்சர்னு போய் கொண்டு இருக்கிறதை விட பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
அவற்றை
தெரியும் தானே, நாங்கள் போராட்டம் செய்கிறோம்ன்றது தெரியும் தானே, தெரியாதன்னு இல்லை தானே.
ம் இல்லை இல்லை என்னண்டா இல்லை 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 என்ன பாப்போம், உங்களுக்கு வேலை தரக்கூடாதுன்ற போக இல்லை, அவற்றை நிகழ்ச்சி நிரல்ல இது சம்பந்தப்பட தெரியவும் மாட்டாது. சரி, அதை நீங்க எடுக்காங்க இதுக்குள்ள அவனுக்கு இதுதான் நாங்கள் இருக்கிற பிரதிநிதி, அவற்றை சார்பாக நாங்கள் இருக்கிற பிரதிநிதியா, சரிதானே?
அவருக்கு அவருக்கான
எனவே
ரெண்டு பேரும் இதுல ரெண்டு பேரும் வந்து
பிரதிநிதி இல்ல, நீங்க நீங்க எங்களுக்கான பிரதிநிதி. நீங்க நீங்க எங்களோட பிரச்சனையை போய் கதைக்கணும் சார்.
அதுதான். இப்ப நீங்கள் உங்க நாங்கள் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவை, அதாவது இப்போ ஜனாதிபதி வேலை திட்டம் என்றது வேறு, அமைச்சர்கள் வேலை திட்டம் என்றது வேறு, சரிதானே? எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சு கொள்ளுங்கோ, சரியா?
பொறுமை இல்ல பொறுமை பொறுமை
சார் ரெண்டு பேரை உள்ள மீட் பண்ண வர சொல்லி
எது?
என்றதுக்கு
அன்றைக்கு ரெண்டு பேரும் உள்ள மீட் பண்ண வர சொல்லி
ஓ போனவ ஆனா
ஆ
போட்டு போக இடையில
இடையில திருப்பி விட்டு
பொறுமை
ஆ
வந்து மகஜரை வாங்கிட்டு திருப்பி அனுப்பி
திருப்பி அனுப்பிட்டேன்.
பொறுமையா இருக்கு.
விட்டுருக்காங்க சார்.
ஆனா அந்த ரெண்டு பேரும் சந்திக்க விட்டிருந்தா எங்கண்ட
ம்
எங்கண்ட
பிரச்சனைனா நாங்க வெளியே சொல்லியிருப்போம்.
இல்லை இல்லை ஜனாதிபதி இந்த பத்தின பாதுகாப்பு பிரச்சனை, அவற்றை பாதுகாப்பு செயலங்கள் எல்லாம் இருக்குது.
சரி, எங்களை செக் பண்ணி விடலாம் தானே, நாங்கள் ஒண்ணுமே கொண்டு போயிருக்க மாட்டோம்.
சரி சரி, அதை சரி. இப்போ உங்களோட பிரச்சனையை ஓ
ஃபுல்லா செக் பண்ணி போட்டு விட்டுருக்கலாம் எங்களை.
சார், இன்னும் நீங்க டேட்டாஸ் தாங்க தாங்கன்னு கேக்குறீங்க தானே.
ம் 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 ம்
இப்போ நாங்க இந்த இந்த அரசாங்கம் வந்த பிறகு இதோட ஏழாயிரம் இந்த போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
தெரியும் தானே நாங்க
ஏழாயிரம் போராட்டம் செஞ்சு இவ்வளவு அழுத்தம் கொடுத்துமே நீங்க இப்பதான் டேட்டாஸ் தாண்டே கேக்குறீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்ன அப்போ என்னென்றால் அரசாங்கம் வந்து எத்தனை காடர் இருக்குன்றதை முதல் கிரியேட் பண்ணும். காடருக்கு மேலே கொடுக்க இயலாது. இப்போ உங்களுக்கு வேலை தரணுன்றக்காண்டி காடரை கூட்ட இயலாது, சரிதானே? எனவே என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன அமைச்சுக்களுக்கு கீழே எவ்வளவு காடர் இருக்குன்னு அரசாங்கம் கிரியேட் பண்ணும். அது தேவைக்கேற்ற மாதிரி தான் நான் கொடுக்கும். எனவே அந்த தேவையின்படி இப்போ முதல் கட்டமாக ஏழாயிரத்தி லட்சம் பேருக்கு கோல் பண்ணி இருக்குது. சரி, அதுக்கு நீங்கள் கட்டாயம் போடுங்க. சரி, அதே போன்று இல்லை இல்லை அது போன்று ஏனைய ஏனைய துறைகள்லையும் வேலைவாய்ப்பு வெற்றங்கள் வரும்.
முன்னுரிமை கொடுக்கலாம் தானே, அதைத்தான் கேட்கிறேன்.
அது சம்பந்தமா நாங்கள்
சார் எங்கண்ட ஒரு கேள்வி உண்டு, என்ன
ஏழாயிரம் பேர் என்ன செய்யறாங்க?
ஆ ம்
என்னுடைய ஒரு கேள்வி உண்டு. இது முதற்கட்டமாக இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோல் பண்ணி இருக்கிறீங்க, அது வந்து சக்சஸாக போனாலும் நாங்கள் வந்து மிச்சம் இருபத்தி ஏழாயிரம் நீங்கள் கோல் பண்ணுவீங்களான்னு எங்களுக்கு
ம் ம்
நம் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
தெரியாது. ஆனா நம்பிக்கை இல்லை சார். எங்களுக்கு ஒரு தேர்தல் கால வாக்குறுதியாக தான் எங்கள்ட மனதில் படுது. அதால அதை சரியான எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை விதைக்க வேணுமென்றதை நான் சார் உங்கள்ட்ட வேண்டிக் கொள்றேன்.
இல்லை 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 அப்படி இல்லை. எங்களுக்கு ஒர்க் போஸ்ட், எங்களுக்கு ஒர்க் போஸ்ட் தேவை. எங்களுக்கு வினைத்திறனா செய்யக்கூடிய வேலை வேலை வேணும். அதுக்கு யார் தேவை? பட்டதாரிகளும் வேணும். இதே பட்டதாரி எடுக்காம நாங்கள் வேறு யார் இருக்கிறது? எனவே உங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அளவு தான் பிரச்சனை எங்களுக்கு. எத்தனை பேர் எடுக்கிறது, அவருக்கு சம்பளத்தை கொடுக்கிறது.
சரி, அப்ப நீங்க அளவு தேவையில்லை.
இனி அடுத்த பேட்ச் வர போதும் குறைங்க.
அப்ப யூனிவர்சிட்டில அளவு பிள்ளைகளை குறைங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்டா இல்லாம பண்ணுங்க.
ஓ
நீங்க இப்ப தமிழ் யாழ்ப்பாணத்துல இருந்து பட்டதார பட்டதாரி மாணவிகள் கதைச்சது மாணவிகள் என்ன நீங்க குறிப்பிடுங்க. ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட க்ளோஸ் பண்ணுங்க, வேண்டாம்.
ம் ம் சரி, ಈ சம்பந்தமா நான் விரிவா கதைப்போம். சரியா? நீங்கள் விளக்கில் இருக்கிறீர்கள், சரியா?
நாங்க இது விரக்தியை தாண்டி
அப்படி இல்ல சார்,
ம்
இது என்னன்னு பேர் சொல்லல, அது விரக்தியோ இதோ இல்ல.
ஆளுநர்கிட்ட இருந்து வந்த இல்ல ஆளுநர்கிட்ட வந்து இந்த பதில் வந்து கலைப்பிடம் படிச்சவைக்கு வேலை இல்லை என்னதான்.
அன்னைக்கு சார் எங்களை மீட் பண்ண கூட ஆளுநர் வராரு.
அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் எங்க பிள்ளைகளை கலைப்பிடம் படிப்பிக்கவே இல்லாது, எங்களால பொருளாதார வசதி இல்ல.
ஒரு பட்டதாரிகளை வந்து மீட் பண்ண வெளியில வாராருல, நாங்கள் கேட்ட மறிச்சு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அதுல எங்கெல்லாம் உண்மையில நான் சொல்லணுமா, அந்த வடக்கு மாகாண பட்டதாரிகள் மற்றவை எனக்கு தெரியாது. வடக்கு மாகாண பட்டதாரிகளை வந்து
என்ன அப்போ இப்போ இது இந்த வேலை வாய்ப்பு மற்றது வேலை வாய்ப்பு கொடுக்குற எல்லாமே இன்றைக்கு புதுசாக வந்தது இல்லை. இது நான் கனகாலமா இந்த இதுல கொட்டில் போட்டு இருந்தாக்களுக்கு நான் சோடா பிஸ்கட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் எந்த காசு இல்லை.
அப்ப நீங்க தானே சார்
அந்த நிலைமை
சரி,
வேலை பிடிச்சிருக்கு.
வரக்கூடாது சார், அதைத்தான் கேட்கிறோம்.
ஓ எனக்கு விளங்குது. இது தொடர்ச்சியான போராட்டம் தான், தொடர்ச்சியான போராட்டம் தான், இல்லையென்று இல்லை.
இனிமேல் வரக்கூடாது அப்படியான நிலைமை. என்ன சொல்லுங்க, வேலைகளோடைய பிள்ளைகள் வேலை போயிட்டால்
அதுக்கு நான் தீர்வு படிப்படியாக நாங்கள் தீர்வு காணும் இதுக்குன்றதை நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த சொல்றேன். சரியா?
இதெல்லாம் நான் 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 சொல்றேன், கவர்மெண்ட் சிஸ்டத்தையே நீங்க ஃபுல்லா மாத்து மாத்தணும்.
மாத்துவோம், நீ ஹெல்ப் பண்ணுவோம்.
நாங்க சார் நாங்க
இதைத்தானே சார்
நாங்க அதைத்தான் சொல்றோம்.
ஹெல்ப் பண்றோம் தானே, எங்களுக்கு
என்ன
விளக்கம்
நீங்க வேலை தரணுமே சார்.
இப்போ வெளியில இப்போ ம்
இளைஞர்களோட கையில சமுதாயம் என்று சொன்னா நீங்கள் எங்களை படிச்ச இளைஞர்களோட கையில கொடுத்ததான் உங்களோட சிஸ்டம் மாறுபடும்.
சரி சரி, எல்லாம் விளங்குது. ஓ நீ என்ன எல்லாம் விளங்குது, எங்களுக்கு சலம் விளங்குது.
உண்மையாதான் சார், எங்களுக்கு சரியான இது என்ன சொல்லுங்க,
எங்களுக்கு வயசு போகுது, நீங்க இப்படி காலம் தாழ்த்தி
நீங்கள் எங்களோட தொடர்பு ஒரு ஆள் உங்களோட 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 ஒரு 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 பொறுப்பான ஆள் வந்து தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டுருங்கோ, தரவுகள் எங்களுக்கு வழங்கி கொண்டுருங்கோ. சரியா? நாங்கள் உங்களுக்காக வாங்கோ
சார் எனக்கு உங்களோட வீடும் தெரியும் சார். நான் வீட்டையும் வருவேன், மயூரி காட்டையும் வருவேன்.
சார் சார் இதுல நாங்கள் வந்து எங்களுக்காக மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கல.
வாங்கோ. ஆ ம் இல்லை, நான் ஒரு கல்வி சமூகத்தை சேர்ந்த முடியாது தம்பி.
எங்களுக்கு பின்னுக்கு எத்தனையோ இது
சரியா? எனக்கு இதுல நிறைய விருப்பமும் நிறைய ஆர்வமும் இருக்குது. கல்விக் கொள்கையை மாற்றணும் என்று தீர்மானித்து கருத்து
அதுதான் உண்மை சார்.
அதுதான்
வெளியிடுறாலும் நான் தான்.
அதான்
சரியா?
கல்விக்கு பின்னணியில வந்தால்
எனவே இந்த
அதை செய்யுங்க முதல்ல.
தானே சார் நீங்க.
வேலைவாய்ப்பு சம்பந்தமாக கல்வி சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் நல்ல முடிவுகள் எடுப்போம். சரிதானே? அதே போன்று உங்களோட கோரிக்கையிலும் எங்களுக்கு எனது பெரிய த தலைக்குள்ள குறைஞ்சு கொண்டே இருக்கிறேன் என்றால் நீங்கள் இதை நிற்க பார்த்து கொண்டு போக சரியா பிரச்சனையா இருக்குது. எனவே நீங்கள் உங்கள் தொடர்பான பிரச்சனை நாங்கள் என் சக்திக்கு மீறி நான்
சார், அவையில் எப்படி உங்களோட தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்றாரு?
யாரு எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது. நீங்க அடிக்கடி
வந்தா நீங்க அவையில விடுவீங்க.
சார்
இல்ல, நீங்க சாதாரண சாதாரணமாக கூட பழகுங்க. மற்ற மீ மாதிரி மாதிரி நாங்கள் இல்லை, சாதாரணமா பழகி சாதாரணமாக கூட இயல்பா இருங்கோ, கதை பிரச்சனை கதையுங்கோ, சரியா?
சார் எதிர்காலத்துல எதிர்காலத்துல வர்ற எங்களுக்கு பின்னுக்கு வர்ற தம்பிமார் தங்கச்சிமாருக்கு நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில வந்து பாடம் சம்பந்தமா போகாமலுக்கு ஒரு தொழிற்கல்வியை வந்து கட்டாயமாக்குங்க சார்.
ஓ ம் ம் இல்லை, அது அது நடக்கும், அது வேறு, அது மாறப்போகுது, அது மாறப்போகுது.
அப்படி கட்டாயமாக்கல இப்படி ரோட்டில் நிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு வராது
தொழிற்கல்வி தான், தொழிற்கல்வி தான். இப்போ நீங்க கேட்டீங்க, இப்போ என்னண்டா, இப்போ ஆர்ட்ஸை படிக்கிற ஆட்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லை என்று தானே சொல்லப்படுது.
ஆ அதைத்தான் கேட்கிறோம். அதுதான்
அது காரணம் என்ன, நீங்க கொஞ்சம் பாருங்க, உலகத்துல என்னென்ன கல்வித்துறையில இருக்கு வேலைவாய்ப்பு இருக்குன்றதை பாருங்க. அது உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி பாருங்க.
இருக்குது. எல்லாருமே சொல்றாங்க சுயதொழிலை செய்யுங்க, பிரைவேட்டுக்கு ரை பண்ணுங்க. பிரைவேட்டுக்குள்ள போன அனுபவம் கேட்கறாங்க, ஓவர் குவாலிஃபிகேஷன் தட்டி கழிக்கிறாங்க. ஒரு சுயதொழில் செய்யறதுக்கு சேரங்களை நம்பி யார் லோன் தரப்புறான்? வறுமை கோட்டு கீழே இருக்கிறவன் என்னென்ற ஒரு சுயதொழிலை செய்யலாம்? பேங்க்ல போய் லோனை கேட்டாங்க டிகிரி சர்டிபிகேட்டை வச்சு கொண்டு தருவானா?
ம்
இல்லையா சார். அப்ப எல்லாட்ட சூழ்நிலையும் இப்ப பணம் இருக்கிறவன் வந்து ஏதோ ஒரு தொழிலை செய்துட்டு போவான். வறுமை கோட்டு கீழே இருக்கிறவனும் மத்தியதர குடும்பத்துல இருக்கிறவனும் எந்த வேலையுமே செய்யலாம தின கூலி வேலைக்கு போய்தான் எங்கண்ட வாழ்க்கையை நாங்கள் ஓட்ட வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்
அதால தான் சார் நாங்கள் இப்படி இந்த ரோட்டில் நின்று போராட வேண்டிய ஒரு தேவை ஒன்று எங்கள்கிட்ட இருக்குது.
நீங்க இப்ப சொல்றீங்களா
கலைப்பட்டதாரிகளும் வேணும். எங்க பண்பாடு
கட்டாயம் கட்டாயம் வேணும், கட்டாயம் வேணும்,
கலைப்பட்டதாரு எல்லாம் வேணும்.
கலாச்சாரம் எல்லாமே அழிந்து போகின்றது இப்ப.
கட்டாயம் வேணும். அது நான்
ஓ
இல்ல இப்ப நான் கேக்குறேன், ஒன் டு ஓஎல் படிப்பிக்கிறதுக்கு ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச டீச்சர் தானே வேணும்.
வேணாம்னு சொல்லி இல்லை,
அங்க ஜியோகிராபி படிப்பிக்க, ஹிஸ்டரி படிப்பிக்க, மியூசிக், டான்ஸ் அதெல்லாம் படிப்பிக்கிறதுக்கு ஒரு ஃபைனான்ஸ் படிச்ச பிள்ளையால மட்டும்தான் டான்ஸ் மியூசிக் படிப்பிக்க. அப்ப நாங்க வேற ஒரு பாடத்தை நாங்க எங்க பிள்ளைகளுக்கு வேற ஒரு ஸ்ட்ரீமை நாங்க தெரிவு செஞ்ச வேண்டாம்.
இல்லை வேணும். இல்லை எங்களுக்கு இப்போ நீங்கள் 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 டான்ஸை பழ பழகுறீங்க, அல்ல மியூசிக்கை பழகுறீங்க, சரியா?
ம் ம்
ஒன்று வந்து நீங்கள் வேலைக்காக பல்கலைக்கழகத்துக்கு போறீங்க ஒன்று.
ம்
ரெண்டாவது உங்களுடைய விருப்பமாகவும் இருக்கும் அந்த துறையில நீங்கள் மேலே வரணும்னு சொல்லிட்டு.
இப்ப நாங்கள் அப்படித்தானே எங்கள்ட பிள்ளைகளையும் குறை குறைக்கவில்லை போறோம்.
அப்போ அப்படி சரி, அப்போ அதுக்காக உங்களோட விருப்பம்ன்றதுக்கும் வேலைகாரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, சரிதானே?
அந்த பிள்ளை அந்த துறையில போவோம்
கடைசி படியாக தான் என்ன செய்யறோம், நாங்கள் ஒரு வேலையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்றதுக்கான. அப்போ அது ரெண்டே வேறு வேறு தான் நீங்கள் பார்க்கணும். சொல்லுங்க, உங்களுக்கு உங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறது உங்களோட உங்களோட நீண்ட கால கனவு, அந்த அந்த கலையில ஈடுபடுறதுன்றது, அதுக்கும் உங்களுக்கு வேலைக்கும் சம்பந்தம் இல்லை தானே?
கனவு
சரி, இப்ப எங்கட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் ஒரு படிப்பை படிக்கிறோம்.
நான் சொல்றேன் உங்களுக்கு, சொல்றேன் உங்களுக்கு. ஓ
எங்க வேலையை பெற்றுக் கொள்றதுக்கு நாங்க ஒரு ஸ்ட்ரீமை தெரிவு
இல்லை
இன்னொரு
செஞ்சு போறோம்.
அதை
ஆனா நீங்க அந்த வேலையை தர்றீங்களே இல்லையே.
படிப்பையில படிக்க வேண்டியது.
ஓ இல்லை அதனால சொ
இப்ப எனக்கு பிடிக்கும் டான்ஸ், நான் படிச்ச எல்லாமே முடிச்சிட்டேன் டான்ஸ்ல.
ம்
ஆனா இந்த பாடம் ஃபீல்டு வந்து சைக்காலஜி. எனக்கு என்ன வேலை தருவீங்க?
ம் ம்
உடனே போஸ்டிங் தருவீங்களா? இல்லையே, உங்களால ஏலாது. ஏன்னா இப்ப இருக்கிற நாடு இருக்கிற நிலைமை அதுதான்.
ஆ
சரியா? அது முன்னுக்கு இருந்த கவர்மெண்டோ இல்ல இனி வர கவர்மெண்டோ இல்ல இப்ப இருக்கிற கவர்மெண்டோ அது இல்ல.
ஆ
ஆனா நீங்க வந்த கவர்மெண்ட் சார் நீங்க செய்யணும்.
ம் சரி, இறுதியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, இறுதியாக சொல்கிறேன், நீங்கள் பதட்டப்படாதீங்கோ, அவசரப்படாதீங்கோ, நிதானமாக இருங்கோ, சரியா?
நீங்க கதைங்க பாராளுமன்றத்துல, அதைத்தான் சொல்றேன் நான்.
நிதானமாக இருங்கோ. நாங்கள் என்னென்றால் நாங்கள் ஒரு ஆளுங்கட்சி. நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டை எழும்பி கதைக்கிறதால உங்களுக்கு வேலை ஏற போகிறது இல்லை. நீங்கள் வேலை கதைச்சிருப்பீங்க, எழும்பி கத்துற வேலை பண்ணுறதால உங்களுக்கு வேலை வராது.
நீங்கள் யாரு கதைக்கணும்
விளங்க சொல்கிறேன், உங்களுக்கு வேலை வராது.
எவ்வளவு நிதானமா நாங்க இருக்கணும்.
சொல்ற கேளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் வேலை கொண்டு நாங்கள் எங்கள் கட்சியை கேட்கலாதானே. அப்போ எங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னால் அது எங்கே கதை கொண்டு தெரியும் நாங்கள். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் கதைச்சு கொண்டு நினைச்சு கொள்ளுங்க நீங்கள், சரியா?
நீங்க கதைங்க கதைச்சு நாங்கள் அப்படி ஒன்றும் பார்க்கலையே.
ம்
நீ சொன்ன மீடியாக்களை நீங்க கதையுங்க, இப்படி இப்படி பட்டதாரி அந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கதையுங்க.
கதைச்சா காணுமா உங்களுக்கு?
அதுக்காண்டி தான் உங்களை கதைச்சா காணும் இல்ல, அதை கதைச்சு
அது நானும் மயக்க பிடிச்சி கதைச்சி விட்டா காணும். அப்படி
எங்களுக்கு செய்யலான்னு
நடைமுறைப்படுத்துறதுக்கான வழியே எடுங்க.
நான் இப்போதானே நான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் என்னங்க அப்போ இப்போ நாங்கள்
போனால்
சார் எனக்கு ஒரு கேள்வி, நீங்க
கதைக்கிற இல்லை கதைக்கிற இல்லை கதைச்சு இல்லை, நாங்கள் செய்விக்கணும். நாங்கள் சரி செய்விக்கிறதா எங்கள் நோக்கம்.
செய்யுங்க. நீங்கள் உங்களுக்குரிய வழியை பார்த்து நீங்க செய்யுங்க.
எனவே இந்த உங்களுக்கு ஏழு மாணவரைக்கும் அரசாங்கத்தில் உள்ள வெற்றங்களுக்கு ஏற்ப அரசாங்கம் கோல் பண்ணி கொண்டே இருக்கும். சரியா? அதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு கொண்டு இருக்க வேணும்.
சார் சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே முதல் கட்டமாக இப்போ ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. முதல் கட்டத்தில் எங்களை மூவாயிரம் பேர் வடமாநிலத்தில் இருக்கானுங்க.
ம்
இந்த மூவாயிரத்துல ஒரு முந்நூறு நானூறு ஆர்டர் வடமாநிலத்துக்கு வந்துச்சு இல்லை.
ம்
அந்த அது ஏழாயிரத்துல மூவாயிரம் சாரி முந்நூறு ஆர்டர் இங்கே வடமாநிலத்துக்கு வந்துச்சு இல்லை. மிச்சம் அடுத்த கட்டத்துக்கு இவ்வளோ வெயிட் பண்ணணும்.
அது சொல்ல தெரியாது எனக்கு, இப்ப சொல்ல இயலாது.
சார் அஞ்சு வருஷம் போய்
அப்படின்னா நாங்கள் போராட்டத்துக்கு தானே சார் பெஸ்ட்டு.
அதுக்கிடையில சார் இன்னொரு பேட்ச் இல்லை,
எத்தனை வருஷம் போகுதோ
அது
ரெண்டு மூணு பேட்ச்
தெரியும்.
அது சொல்ல அது சொல்ல தெரியாது தம்பி, சரிதானே?
வெளியில இல்லை சார் வந்தது.
ஆனா நடக்குமேன்னு சொன்னா இது முதல் கட்டம் தான் ஒரு ரிலீஸ் வந்துருக்கு உங்களுக்கு. அடுத்தடுத்த கட்டங்கள் எங்களுக்கு இனி பதினேழாம் தேதி தான் பட்ஜெட் தொடங்குது.
சார் அப்படி என்றால் சார் அந்த கார்டர் லிஸ்ட்ல முப்பத்தையாயிரம் இருக்கிறபடியா தானே நீங்கள் முப்பத்தையாயிரம் பேரை உள்வாங்கப்படும் என்ற ஒரு
அதுல தான் தெரிய வரும் எங்களுக்கு. இல்ல அரசாங்கம் ஒரு
கவுண்டிங் அடிச்சு.
நியூஸை வெளிவிட்ட நீங்கள் சார்.
தகவலை சேகரிச்சிருக்குது. சரி, அது கொடுக்கணும்னு சொல்லி வந்து அதுக்கான உங்களுக்கு வேலைக்கு எடுத்தால் அந்த நிதியின் மூலத்தை தான் திரட்ட வேணும். இல்லைங்க, எத்தனை எத்தனை என்னென்ன துறைகளில் கார்டு இருக்குன்னு நாங்கள் தேட வேணும். அளவுக்கு அதிகமாக கொடுக்கவும் இயலாது, குறைச்சி கொடுக்கவும் இயலாது. எனவே இது நடக்கும், நீ யோசிக்க வேண்டாம். என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.